ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிளாக உருளைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணும் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. 10 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து எல்லாம் வதக்கி விடுங்க. இப்போ கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி குக் ஆகிடுச்சு. அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க ஒரு நிமிஷத்துக்கு.
இப்போ தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆகிடுச்சு. புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிடலாம். சிம்பிளாக சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.